Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. அறுபது வயதை கடந்தவர்கள் வந்து, அதாவது குழந்தைங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும், கணவர் வந்து ஓய்வு அடைஞ்சிருப்பார், இப்படி எல்லாமே வந்து அடுத்தடுத்து அடுத்து நடந்துகிட்ருக்கும். திடீர்னு ஒரு கணவனோ அல்லது ஒரு மனைவியோ இறந்து விடும்போது அடுத்த பார்ட்னர், இப்போ மனைவினே வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே புரியாது அவங்களுக்கு. ஏன்னா எல்லாவற்றிற்கும் இவர்கள் வந்து கணவரையே சார்ந்திருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் அவர் வந்து ஓரளவு செஞ்சிருப்பார். அப்போது என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் நடு காட்டில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதம் வரைக்கும் உறவுகள் வரும் போகும், அல்லது வந்து குழந்தைங்க கூட இருப்பாங்க. இப்படி திடீர்னு எல்லாருமே அவங்கவுங்க வேலைகளை பார்க்க அவங்கவுங்க போயிடுவாங்க. இப்போ இவங்க தனியாக இருப்பாங்க அந்த வீட்டில். அப்போது தனியாக இருக்கும்போது எப்படி இருக்கும் ஒருவருடைய மனநிலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தனிமை இனிமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போதும் தனிமை அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள், அது மிக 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 கொடுமையானது. ஏன்னா ஒரு வார்த்தை பேசுறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒன்று மனசுக்குள்ளே தோணுது, யார்கிட்டயாவது சொல்லுவோமான்னு பார்த்தா யார்கிட்ட சொல்ல முடியும்? செவர்கிட்ட தான் போய் பேச முடியும். இல்லைன்னா கண்ணாடியை பார்த்து தனக்கு தானே பேசிக்க வேண்டியது தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்களுக்கு மன இறுக்கம் அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்தில் அதை வெடிக்கும்போது தற்கொலை அப்படிங்கிறது வந்து தேடிக்கிறாங்க. இன்றைக்கு வந்து முதியோரை செய்து கொள்வது அப்படிங்கிறது வந்து அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. அதுக்கு என்ன காரணம்னா இதுதான். திடீர்னு ஏதோ சின்னதாக ஒரு தலைவலி வந்தால் கூட அவங்களுக்கு பயமாயிடும். ஐயோ தலை வலிக்குதே, என்ன செய்யுமோ தெரியலையே, தலையில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகணும், யாரை கூட்டிகிட்டு போகிறது, யாருமே இல்லையே நமக்கு, இப்படியெல்லாம் வந்து சில உணர்வுகள் தோணும். அப்போ அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொன்னாக்கா எந்திரிக்க முடியாது அவங்களால. எந்திரிச்சு போயிட்டு ஒரு வெந்நீர் போட்டுக்கணும் அல்லது ஒரு காப்பி போட்டுக்கணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து முடியாது. அந்த சூழலில் யாராவது போட்டு கொடுத்தா தேவலாம் போல இருக்கே அப்படின்னு நினைப்பு வரும். அந்த சமயத்தில் இயலாமை அதிகமாகும், கண்ணீர் வரும், கவலைகள் அதிகமாகும், கஷ்டங்கள் பெருகும். இப்படி வந்து அவங்களுடைய உணர்வுகளோடு அவங்க போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழலில் எந்நேரமும் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சூழல் தான் வந்து ஒரு கட்டத்தில், ச்சே நம்ம என்ன இருந்து என்ன பண்ண போகிறோம், அறுபது வயசுக்கு மேலாயிடுச்சு, அவரும் இல்லை, அப்புறம் இன்னுமே என்ன வாழ்க்கை நமக்கு, போ முடிச்சுக்குவோம் அப்படின்னுட்டு ஏதோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மாத்திரை கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். பிபிக்கு போடுவாங்க, அல்லது சுகருக்கு போடுவாங்க, அல்லது தூக்கம் வரலன்னு மாத்திரைகள் போட்டுக்குவாங்க. இப்படி ஏதோ ஒரு மாத்திரைகள் இருக்கும். எல்லாத்தையும் அள்ளி போடு அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி போட்டு கதையை முடிச்சுக்கிற கதைகள் இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, இவங்க தனியாக இருப்பாங்க, வீட்டு கதவு மூடி இருக்கும். வந்து வெளியில் இருக்கிறவங்க இவங்க உள்ளே இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வெளில இருக்கவங்களுக்கு தெரியாது. அல்லது கதவு சாத்தியிருக்கு, எப்பயும் போல் இவங்க வீட்டில் இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த இறப்பு கூட வந்து எத்தனை நாள் கழித்து வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை, முகத்தில் அறையக்கூடிய ஒரு உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை பாத்ரூமில் வழுக்கி விழறாங்க, அல்லது வந்து நான் வந்து இப்போல்லாம் மா மார்பிள் அது இதுன்னு போட்டு வீட்டை எழ எழன்னு இழைச்சி வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் போதும், சரியாக போச்சு. அந்த தண்ணி இருக்கிறதும் தெரியாது. வழுக்கிட்டு விழுந்தாங்கன்னா அவ்வளோதான், மண்டையில் அடிபட்டு அப்படியே கிடக்க வேண்டியது தான். இப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றணும், அல்லது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை நம்ம தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக பிள்ளைங்களுக்கு இதில் ஒரு கடமை கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் கூட இருந்து பார்த்துக்க முடியாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் வந்து அயல்நாட்டில் இருக்கலாம், அல்லது வெளியூரில் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இரண்டு நாளைக்கு ஒரு முறையாவது அவங்களுக்கு ஒரு தொலைபேசி செஞ்சு, அம்மா எப்படி இருக்கீங்க, என்ன செஞ்சீங்க, சாப்பிட்டீங்களா, தினம் காலையில் எனக்கு கொஞ்சம் ஒரு குட் மார்னிங், இந்த குட் மார்னிங் இருக்குது பாருங்கள், அது வந்து சாதாரணமானவங்க தினமும் அனுப்புவாங்க. அப்போ நமக்கு ஒரு வேளை ஒரு அது ஒரு எரிச்சலாக கூட இருக்கும் எனக்கெல்லாம் சில சமயத்தில். ஆனால் வயதானவர்கள் வந்து குட் மார்னிங் அனுப்ப சொல்லி சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க குட் மார்னிங்னு அனுப்பும்போது சரி இவங்க சேஃபாக இருக்காங்க, நல்லா இருக்காங்கங்கிற ஒரு உணர்வு நமக்கு வரும். இதை வந்து பிள்ளைங்க ஒரு கடமையாக எடுத்து செய்யணும். உங்களால் கூட இருந்து பார்க்க முடியலனாலும் சரி, அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய முடியலைனாலும் சரி, ஒரு குட் மார்னிங் மட்டுமாவது அனுப்புங்கம்மா, இல்லை நான் அனுப்புகிறேன் அதை நீங்கள் பாருங்கள், எனக்கு ப பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாவது சொல்லணும். அதை பார்த்து ரெண்டு டிக் வந்ததுன்னா கூட அவங்க பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் இல்லைங்களா? இப்படி சில சில விஷயங்களையாவது இந்த குழந்தைங்க உங்களை தூக்கி வளர்த்து உங்களை எல்லா விஷயம் உங்களுக்காக செஞ்சு உங்களை வந்து இன்றைக்கி நீங்கள் பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த பெற்றோர்கள் செய்த அந்த அவ்வளவு தியாகங்களையும் நீங்கள் நீங்கள் நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு வேண்டுகோள். இதற்கு அடுத்த வீடியோவாக நான் வந்து ஒரு ஆணின் தவிப்பையும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.